أعوذ بالله من الشيطان الرجيم. بِسْمِ اللهِ الرَّحْمٰنِ الرَّحِيْمِ.
الحمد لله رب العالمين، وهو ولي الصالحين، ولا عدوان إلا على الظالمين، وصلى الله وسلم على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر أن الله يزجي سحابا ثم يؤلف بينه ثم يجعله ركاما فترى الودق يخرج من خلاله وينزل من السماء من جبال فيها من برد فيصيب به من يشاء ويصرفه عن من يشاء يكاد سنا برقه يذهب بالأبصار. يقلب الله الليل والنهار إن في ذلك لعبرة لأولي الأبصار. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்தவனாக, எங்கள் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, கண்ணியமான சகோதரர்களே, வெளியிலிருந்து இந்த உரையை செவிமடுக்கக்கூடிய அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
24வது அத்தியாயம் Soora AnNoor என்ற இந்த அருமையான அத்தியாயத்தின் விளக்கத்தை தொடர்பாடமாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அல்லாஹ்வை மறுத்து வாழ்கின்ற மனிதர்கள் அவர்கள் நல்ல காரியங்கள் செய்தாலும் அந்த குஃபுரும் அவர்களுடைய இணை வைப்பும் அந்த அமல் கபூலாக்கப்படுவதற்கு தடையாக இருப்பது மட்டுமல்ல, செய்யும் அமல் அழிந்து போகும் என்பதற்கு அல்லாஹ் உதாரணமாக சொன்ன செய்தியை நாங்கள் சென்ற பாடத்திலே பார்த்தோம். அல்லாஹுவை சரியாக மனிதன் விளங்காத போய்தான் அல்லாஹ்வுக்கு இணை வைக்க முற்படுகிறார். இப்ப அல்லாஹ்வை சரியாக விளங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அவனுடைய படைப்பினங்களை பற்றி அது அல்லாஹ்வை எப்போதும் துதி செய்கின்றன என்ற செய்தி அல்லாஹ் தஆலா அடுத்து சொன்னதை நாங்கள் சென்ற பாடத்திலே பார்த்தோம். அலம் தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல், வானங்களிலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன. வத்தைரு சாஃபாத், பறவைகள் அது ரெக்கைகளை விரித்த வண்ணம் நீண்ட நிலையிலே அணி அணியாக இருந்து அல்லாஹ்வை துதி செய்து கொண்டிருக்கின்றன. குல்லுன் கத் அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹஹு, ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய படைப்புகளாக இருக்கிற பறவை இனங்களாக இருக்கலாம், உயிரினங்களாக இருக்கலாம், உயர்தினையாக இருக்கலாம், அகிரிணையாக இருக்கலாம், மரமட்டைகளாக இருக்கலாம், கல்லு முள்ளு செடிகளாக இருக்கலாம், எல்லாம் அல்லாஹ்வை துதி செய்கின்றன. அதனுடைய தொழுகையும் அதனுடைய தஸ்பீஹுடைய அமைப்பும் எப்படி அமைய வேண்டும் என்பதை எல்லா படைப்பினங்களும் அறிந்து வைத்திருக்கின்றன என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். வல்லாஹு அலீமும் பிமா யஃஅலூன், எல்லாம் செய்கின்றவற்றை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். கண்ணியமான சகோதரர்களை, இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்ல், வானத்துடைய பூமியுடைய அதிகார ஆட்சி அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சொந்தமானது. வ இலல்லாஹில் மஸீர், எல்லாம் அல்லாஹ்வின் பக்கமே மீண்டு செல்ல இருக்கின்றன என்று அல்லாஹ் தஆலா அதை சொல்லிவிட்டு மிக அற்புதமான ஒரு செய்தியை இங்கே சொல்ல போகிறான். கண்ணியமான சகோதரர்களை, இந்த ஆயத்து நான் இப்போது ஓதி காண்பித்த ஆயத்து 43வது வசனம், Soora AnNoor 24வது அத்தியாயத்தின் 43வது வசனத்தை நான் ஓதி காண்பித்தேன். அதிலே அறிவியல் விஞ்ஞான உண்மை ஒன்றை அல்லாஹ் தஆலா இங்கே எடுத்து வைக்கிறான் பாருங்க. காலம் கடந்து கடந்து போனாலும் 1400 வருடங்களுக்கு முன்னால் எழுத வாசிக்க தெரியாத இந்த உம்மி நபி விண்ணியலை பற்றி ஆய்வு செய்யாத, மண்ணியலை பற்றி ஆய்வு செய்யாத, தாவரவியங்களை பற்றி ஆய்வு செய்யாத, கடலியல் புவியியலை பற்றி ஆய்வு செய்யாமல், கருவியலை பற்றி ஆய்வு செய்யாமல் எப்படி அதை சொன்னார்? இந்த உலகத்தை வியப்பில் ஆழ்த்துகின்ற பலதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ்வுடைய வஹ்தானியத், அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி பேசுகிற இந்த தொடர் பாடத்தில் அல்லாஹ் சொல்ற செய்தியை பாருங்க. இந்த மலை எப்படி உருவாகிறது, எப்படி மின்னல் இடி மின்னல் எப்படி உருவாகின்றன. சாதாரணமாக இன்றைக்கு விஞ்ஞான புத்தகத்திலே படிக்கிற சாதாரண மாணவனிடத்திலே கேட்டால் இந்த மலை எப்படி உருவாகிறது? பூமியில் இருக்கிற அந்த தண்ணீர் ஆவியாக மேலே போகிறது, அது பெரும் பனி மலைகளாக மாறுகின்றன. அது மேலே போய் குளிர்ச்சி அடைந்து அதற்கு பின்னால் தான் துளி துளியாக அந்த மழை பொழிகிறது என்று விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றதை பாருங்க. அலம் தர அன்னல்லாஹ யுஸ்ஜி சஹாபன், நீங்கள் பார்க்கவில்லையா, நிச்சயமாக அல்லாஹ் யுஸ்ஜி சஹாபன், மேலே போகிற ஆவியாகி போகின்ற அந்த தண்ணீர் அது மேகமாக மாறுகிறது. அந்த மேகங்களை அல்லாஹ் ஒன்றோடு ஒன்று மோத வைக்கிறான். அந்த மேகத்தை அல்லாஹ் தான் இழுத்து கொண்டு போகிறான். அதை இழுத்து கொண்டு போய் சும்மா யுஅல்லிஃபு பைனஹு, எல்லா மேகங்களையும் ஒன்றோடு ஒன்று மோத வைக்கிறான். அது மோதுகிற நேரத்தில் ஒன்றோடொன்று பட்டு அது மேலே மேலேறி போய் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்ததாக மேலே போகிறது. சும்மா யஜஅலுஹு ருகாமா, ஒன்றோடொன்று பின்னி பிணைந்த பனி மலைகளாக அல்லாஹ் பெரும் மலைகளை போன்றதாக அதை ஆக்கிவிடுகிறான். ஃபதரல் வதுக யஹ்ருஜு மின் ஹிலாலிஹி, அந்த பெரிய மலைகளை போன்றிருக்கிற பனிக்கட்டிகள் அதற்கு இடையில இருந்து துளி துளியாக மழை பொழிகிறது. வயுனஸ்ஸிலு மினஸ் ஸமாஇ மின் ஜிபாலின் ஃபீஹா மின் பரதின், அந்த குளிர்ந்த மலையாக அல்லாஹ் தஆலா அதற்கு பனிக்கட்டிகளுக்கு இடையில இருந்து அல்லாஹ் அந்த மலை துளியை பொழிய வைக்கிறான். ஃபயுஸீபு பிஹி மையஷா, சில பேருக்கு அது கிடைக்கிறது. வயஸ்ரிபுஹு அம்மையஷா, சில பேருக்கு அது கிடைக்காமல் இருக்கிறது. சில ஏரியாவுக்கு மழை கிடைக்கிறது, சில ஏரியாவுக்கு மழை கிடைக்காமல் இருக்கிறது.
அந்த மேகங்கள் ஒன்றோடொன்று மோதுகிற நேரத்திலே தான் அந்த இடி சத்தம் ஏற்படுகிறது. அது படுகிற நேரத்திலே தான் மின்னல் வெளியாகிறது. அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, யகாது சனா பர்கிஹி யத்ஹபு பில் அப்சார். அந்த மின்னல் அதனுடைய பிரகாசத்தால் மனிதர்களின் பார்வைகளை கலட்டி கொண்டு போக நெருங்குகிறது. ஆனா அல்லாஹ் அதை திருப்பி விடுகிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இந்த அத்தியாயத்திலே, இந்த வசனத்திலே மிகப்பெரிய அறிவியல் விஞ்ஞான உண்மை ஒன்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, 1400 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த முகமது நபி இந்த உண்மையை எப்படி சொல்வார்? அறிவியல் விஞ்ஞான உண்மைகளை நிரூபிக்கப்பட்ட பல விஷயங்களை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறார். கண்ணியமான சகோதரர்களை, இதை படிப்பதற்கு பல விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, மனிதன் வாழுகின்ற இந்த பூமியில மனிதனுடைய தரையை விட கடல் தான் அதிகமாக இருக்கிறது. இந்த கடல்கள் இருந்தெல்லாம் உப்பு தண்ணீர் அது வெப்பமாக அப்படியே மேலேறி போய்விடுகிறது. மேலே போய் குளிர்ச்சி அடைந்து மழையாக பொழிகிற நேரத்தில் அது உப்பாக பொழிவதில்லை, அது நல்ல தண்ணியாக மதுரமான குளிர்ந்த நீராக மழை பொழிகிறது. இல்லை, இன்னொரு ஆச்சரியத்தை பார்ப்போம். கடுமையாக உஷ்ணம் அடிக்கிற நேரத்தில் இந்த உஷ்ணத்தால பூமியில் இருக்கிற தண்ணீர் ஆவியாகி மேலே போய்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த தண்ணீர் அங்கே மேல பெரும் பெரும் மலைகளை போன்றதாக அப்படி அல்லாஹ் தேக்கி வைக்கிறான். அல்லாஹ் நாடுகிற நேரத்திலே அதை அப்படியே குளிர்ச்சியடைய வைத்து துளி துளியாக கீழே விழ வைத்து அது மலையாக மனிதனுக்கு பயனுள்ளதாக மாறுகிறது அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அந்த மனிதன் இடியை பற்றி பேசுகிற நேரத்தில் மேகங்கள் கடுமையாக போய் ஒன்றோடொன்று மோதுகிற நேரத்திலே தான் அந்த இடிச்சத்தம் வருகிறது. அந்த இடி சத்தத்தோடு தான் அந்த அந்த மின்னல் படுகிற நேரத்தில் கடுமையான அந்த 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 வெளிச்சம் வெளியாகிறது. அறிவியல் விஞ்ஞான ஆய்வுல இன்றைக்கு நிரூபிக்கப்படுகிறது, ஒரு மின்னல்ல கிட்டத்தட்ட 35,000 பாகை செல்சியஸ் வெப்பம், அவ்வளவு கடினமான வெப்பம் அது. அதனால்தான் அந்த இடி மின்னல் வருகிற நேரத்துல சில நேரத்துல பசுமையான ஒரு தென்னை மரத்துக்கு பட்டனால் அது பசுமையாக இருக்கும், பற்றி எறிந்து கொண்டு சாம்பலாகி போய்விடும்.
அந்த மின்னலுடைய பவர் 35,000 பாகை செல்சியஸ் வெப்பம் என்றால், சாதாரணமாக ஒரு மனிதன் தண்ணீரை எடுத்து சூடாக்க, அந்த சூடாக்குற நேரத்துல அது 100 பாகை செல்சியஸ் வெப்பம் அடைகிற நேரத்துல தான் அது கொந்தளிக்க ஆரம்பிக்கிறது, கொதிக்க ஆரம்பிக்கிறது. 35,000 பாகை செல்சியஸ் வெப்பம் என்றால் சுப்ஹானல்லாஹ், அந்த வெப்பத்தால கடுமையான அழிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யஸ்ரிஃபுஹு அம்ம யஷா, அல்லாஹ் நாடுகிறவர்களை அதை தாக்க வைக்கிறான், நாடுகிறவர்களை அல்லாஹ் காப்பாற்றி விடுகிறான். அல்லாஹ் அருளால் தான் இந்த உலகம் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, இந்த மேகங்கள் ஒன்றோடொன்று மோதுகிற செய்திய அல்லாஹ்வுடைய நபிக்கு எப்படி தெரியும்? படைப்பாளனான அல்லாஹ் சொல்லிக் கொடுக்காமல், அல்லாஹ் சொல்லாமல் நபிகளாரால் இதை கிரகித்து சொல்ல முடியாது. இதை ஆய்வு செய்யாமல் இந்த செய்தியை 1400 வருடங்களுக்கு முன்னால் எப்படி சொன்னார்? அதனால்தான் நீங்கள் எப்போதும் பார்க்கலாம், மின்னல் என்று வருகிற நேரத்துல முதலாவது மின்னல் வெளிச்சம் வரும், அதுக்கு பின்னால் தான் அந்த இடிச்சத்தம் வரும். அந்த இடி முழக்கம் என்ற அந்த சத்தம் வர்றது பின்னால் தான் வரும். எப்போதும் நீங்க பார்க்கலாம், அறிவியல்ல நிரூபிக்கப்பட்ட ஒன்றுதான் ஒளி வேகம் என்பது அது டிரெக்டா நேர போகும். ஆனால் சத்தம் என்றது அலைவரிசையாகத்தான் வரும். அதனால்தான் நீங்க பாருங்க, மின்னல் பட்ட உடனே கொஞ்ச நேரத்துக்கு பிறகுதான் அந்த இடி முழக்க சத்தம் கேட்கும். அந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் நடைபெறுகிறது. யுஅல்லிஃபுஹு அல்லாஹ் தஆலா அலம் தர அன்னல்லாஹ யுஸ்ஜி சஹாபன், அந்த அல்லாஹ் தான் மேகத்தை இழுத்து கொண்டு போகிறான், அதை நீங்கள் பார்க்கவில்லையா? சும்ம யுஅல்லிஃபு பைனஹு, அதை ஒன்றோடொன்று அல்லாஹ் தஆலா பின்னி பிணைய மோத வைக்கிறான். சும்ம யஜஅலுஹு ருகாமா, அதற்கு பின்னால் அதனை அல்லாஹ் தஆலா ஒன்றோடொன்று மோதிய மலைகளை போன்றதாக ஆக்குறான். ஃபதரல் வதுக்க யஹ்ருஜு மின் ஹிலாலிஹி, அந்த மலைகளுக்கு இடையில இருந்துதான் மலை தண்ணீர் துளி துளியாக பொழியப்படுகிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த வசனத்துல இன்றைய உலகத்துல இதை ஆய்வு செய்கிற நேரத்தில் 1400 வருடத்துக்கு முன்னால் இந்த முகம்மது நபி எப்படி இதை சொன்னார் என்ற கேள்வி மட்டும்தான் இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடையது என்பதை நிரூபிக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, ஆனா இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய குதிரத்தை சொல்கிறான். நீங்கள் அனுபவிக்கிற தண்ணீர், உங்களுடைய பயிர் பச்சைக்கு தேவையான மழை, இதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீர்கள். குதிரத்து வாய்ந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அவனுடைய அதீத ஆற்றலால் தான் இந்த மழையை அல்லாஹ் பொழிய வைத்துக் கொண்டிருக்கிறான்.
உப்பு தண்ணீராக ஆவியாகி போகிற தண்ணீரை உப்பு நீராக பொழிய வைக்காமல் அல்லாஹ் மதுரமான தண்ணியாக மாற்றி பொழிய வைக்கிறார் என்றால், நீங்கள் அல்லாஹ்வை பற்றி நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எப்படி அந்த அல்லாஹ்வுக்கு இணை வைக்கலாம்? அந்த அல்லாஹ் மாத்திரம்தான் இதை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அல்லாஹ் நிரூபிக்கிறான். அண்ணா அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், யுகல்லிபுல்லாஹுல் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் மாற்றி மாற்றி அல்லாஹ் தான் அதை சுழல வைக்கிறான். யுகல்லிபுல் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் அல்லாஹ் தான் பிரட்டி பிரட்டி எடுக்கிறான். தூலிஜுல் லைல ஃபின் நஹார், இரவிலே அல்லாஹ் பகலை, அந்த பகலிலே இரவை அல்லாஹ் நுழைய வைக்கிறான். வதூலிஜுன் நஹார ஃபில் லைல், அந்த இரவிலே பகலை அல்லாஹ் அப்படியே நுழைய வைக்கிறான். கண்ணியமான பெருமக்களே, இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார், வானங்கள பூமி அல்லாஹ் படைத்திருக்கிறதுல வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவும் பகலும் மாறி மாறி வருவதில் லஆயாத்தில் லிஉலில் அல்பாப், புத்திசாலிகள் சிந்திக்கிற மனிதர்களுக்கு அறிவாளிகளுக்கு மிகப்பெரிய அத்தாட்சி இருக்கின்றன என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதனால நீங்க எப்பயும் பார்க்கலாம், உலகத்துல விஞ்ஞானிகள் யாரும் நாத்திகவாதிகளாக இல்லை. விஞ்ஞானிகளாக இருக்கிற அறிவியல் ஆய்வாளர்கள் நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்தவனாக இருப்பான், ஒரு யூதனாக இருப்பான். ஆனா அல்லாஹ்வை பத்தி ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒருவனாகத்தான் இருப்பான். இயற்கையாக இது இயங்குது என்று எந்த விஞ்ஞானியும் சொல்ல மாட்டான். ஏனென்றால் இந்த அண்ட வெளியை ஆய்வு செய்தால், அண்ட வெளியில சூரிய குடும்பத்தை ஆய்வு செய்தால், அந்த குடும்பத்துடைய வேகமும் அதனுடைய ஓட்டமும் அதனுடைய அசைவும் அது தன்னைத்தானே சுழலுகிற வேகமும் அது சூரியனை சுற்றி வருவதற்கு எடுக்கிற காலமும் காலத்தால் மாறாத தாலிக்க தக்தீருல் அசீஸில் அலீம், அல்லாஹ்வுடைய தக்தீர்ல நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே, அது மாறாததாக இருக்கிறது பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹ். அதனால்தான் 500 வருடத்துக்கு பின்னால் நடக்க இருக்கிற ஒரு சூரிய கிரகணத்தை மனிதன் என்றைக்கோ சொல்லிவிட்டான், எப்பயோ சொன்னது நடக்குது. இது மாதிரியான ஒரு கிரகணம் ஏற்படுவதாக இருந்தால் இன்னும் 500 வருடத்துக்கு பின்னால் தான் நடக்கும் என்று சொல்ற அளவுக்கு சூரியனுடைய அசைவாக்கங்கள் சரியாக இயங்குறத பார்க்கலாம். பூமி தன்னை தானே ஒரு முறை சுற்றுவதற்கு தான் ஒரு நாள் என்று சொல்கிறோம். பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு எடுக்கிற காலம்தான் ஒரு வருடம் என்று சொல்கிறோம். காலத்தால் 24 மணி நேரம் ஒரு நாளிலால் 36 மணி நேரமாக மாற்றம் அடைந்தது கிடையாது. அல்லாஹ் நாடி தஜ்ஜால் வருகிற நாள் காலத்துல தஜ்ஜாலுடைய ஒரு நாள் ஒரு வருடம் போன்றிருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அண்ணா அல்லாஹ்வோட குதிரத்தை அல்லாஹ் காட்ட போறான். இரண்டாவது நாள் ஒரு மாதம் போன்றிருக்கும். அப்ப சூரியன் ஓட்டத்தை தான் அல்லாஹ் தஆலா தணிக்க ஆரம்பிக்கிறான்.
ஆனா மூன்றாவது நாள் ஒரு வாரம் போன்றிருக்கும். 24 மணி நேரத்துல சுற்ற வேண்டிய பூமி அல்லாஹ் அவனுடைய ஓட்டத்தை மெல்ல மெல்ல குறைக்க குறைக்கிறான். ஏனைய 36 நாட்களும் மொத்த 40 நாளில 3 நாட்கள் இப்படி என்றால் தஜ்ஜாலுடைய ஏனைய 37 நாட்களும் சராசரி உங்களுடைய நாட்களை கொண்டு 24 மணி நேரத்தை கொண்டு இயங்கும் என்றாங்க சொல்லலாம். இதெல்லாம் யாரு? அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு இயங்குகிறது. கண்ணியமான சகோதரர், அதே அல்லாஹுதான் கிழக்கிலே உதித்து மேற்கிலே மறைகிற சூரியனை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் மேற்கிலிருந்து உதிக்க ஆரம்பிப்பார். இது அறிவியல் விஞ்ஞானத்தோடு ஆய்வு செய்து பார்த்தால், இயற்கை என்று பார்த்தால், கிழக்கில் உதிக்கிற சூரியன் மேற்கில மறையணும், திரும்ப அதே வட்டத்துல வந்து கிழக்கில் உதிச்சு ஒரே வட்டத்துல தான் சுத்தணும். என்ற பூமி ஒரே பாதையில சுழலுகிற வேகத்தை அடுத்த பக்கத்துக்கு சுழல ஆரம்பிச்சால் இந்த பூமி சின்ன அபிநமாகி போய்விடும். கண்ணியமான சகோதரர்களே, ஒரு மனிதன் ஹைவேல கடும் வேகமாக ரெண்டு வாகனம் போய்கொண்டிருக்கிறது வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு வாகனம் ஒரே வேகத்துல போனால் ரெண்டு வாகனம் நின்று கொண்டிருக்கிற மாதிரிதான் இருக்கும். இந்த பூமி அல்லாஹு தஆலா ஆச்சரியமாக படைத்து வைத்திருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில அல்லாஹ் ஒரு ஈர்ப்பு விசையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதனால்தான் பூமியோடு சூரியனோடு சேர்ந்து சுழலுகிற இந்த கோள்கள் ஒன்பதும் அது தன்னைத்தானே சுழல்வதோடு அதனுடைய வட்ட வரையில நீந்தி செல்கொண்டு அதே நேரத்துல அது சிதறி போகாம அந்த ஈர்ப்பு சக்தி ஒன்று அல்லாஹு தாலா வச்சிருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, இந்த பூமி கடுமையாக சுத்துகிற வேகத்துல அது சிதறி போகாமல் இருப்பதற்காகத்தான் அல்லாஹ் மலைகளை முளைகளாக ஆக்கி வைத்திருக்கிறார், பேலன்ஸ் பண்ணுவதற்காக வேண்டி. அறிவியல் விஞ்ஞானம் சொல்கிறது, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள தூரம் 15 கோடி 84 லட்சம் கிலோமீட்டர் அன்னளவாக மனிதன் சொல்கிறான். அவ்வளவு தொலை தூரம். நீங்கள் இதை விஞ்ஞான புத்தகங்களில் வாசித்து பாருங்கள் சகோதரர்களே. ذَلِكَ தக்தீருல் அஸீஸில் அலீம், அல்லாஹ்வுடைய குதிரத் இது, அல்லாஹ் தான் இயக்குறான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரியன் மேற்கிலே உதிக்கிறது என்ற செய்தியை ஹதீஸ் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதை ஒரு சமூகம் மறுத்துக் கொண்டிருப்பார்கள் பகுத்தறிவை வைத்து. அவனை புத்தியை வச்சு மறுப்பான், நடக்கலாம் சாத்தியம் இல்லது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தௌபாவுடைய வாசல் மூடப்படுகின்ற சந்தர்ப்பங்கள்ல இந்த கிழக்கில் உதிக்கிற சூரியன் மேற்கில மறைத்து மேற்கில உதிக்க ஆரம்பிக்கும். இந்த மேற்கில சூரியன் உதிக்க ஆரம்பிக்கிறத கண்டால் அது வரைக்கும் மறுத்து கொண்டிருந்து விட்டு அப்ப அதை ஈமான் கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கம் உண்மையானது, நபி சொன்ன ஹதீஸ் உண்மையானது என்று அதற்கு பின்னால் கண்டதற்கு பின்னால் நம்ப ஆரம்பித்தால் அந்த ஈமான் பயனளிக்காது என்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆற்றல் பெற்ற அல்லாஹ், எல்லாத்துக்கும் ஆற்றல் பெற்ற அல்லாஹ் இதை செய்வதற்கு ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், யுகல்லிபுல்லாஹுல் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் சுழல வைக்கிறவன் அல்லாஹ்தான். ஒரு காலத்தில் மனிதன் சொன்னான், பூமி அப்படியே தட்டையாக இருக்கிறது, சூரியன் தான் சுழலுகிறது ஓடுகிறது என்று சொன்னான். காலப்போக்கில இல்லை, பூமி சூரியன் அப்படியே இருக்கிறது, பூமி தான் ஓடுகிறது என்று சொன்னான். விஞ்ஞான அறிவியல் விஞ்ஞானத்துடைய ஆய்வுட கடைசி முடிவாக உலகம் ஏற்றுக்கொண்ட உண்மை என்ன தெரியுமா? சூரியனும் ஓடுகிறது, இந்த பூமி தன்னைத்தானே சுழலுகின்ற அதே நேரத்தில் பூமியை சுற்றி ஓடுகிறது. ஒரு காலத்தில் மனிதன் இந்த பூமி தட்டையானது என்று சொன்னான். அதைத்தான் கிறிஸ்தவ ஃபாதர்கள், கிறிஸ்தவ உலகம் மார்க்கமான ஒரு கருத்தாக சொன்னார்கள். அதை சொல்லிக் கொண்டிருக்கிற காலத்தில் அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சியில இந்த பூமி உருண்டையானது என்ற செய்தியை விஞ்ஞானிகள் சொல்கிற நேரத்தில் கிறிஸ்தவ ஆலயத்துடைய முடிவுக்கு மாற்றமான கருத்துக்களை விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள் என்று சொல்லி அந்த காலத்தில் இந்த செய்தியை சொன்ன விஞ்ஞானிகளை தேடி தேடி வத்திக்கான் போன்ற தலைமைத்துவங்கள், தலைமையகங்கள் கொன்று குவித்ததை பார்க்கலாம். 1400 வருடங்களுக்கு முன்னால் இந்த குர்ஆன் சொல்கிறது, இந்த பூமி உருண்டையானது என்ற கருத்தை சொல்கிறது. இரவு பகல் சுழலி மாற்றம் மாறி மாறி சுழண்டு வருகிறதை பார்த்தால் இந்த பூமி உருண்டையானதாகத்தான் இருக்க வேண்டும். கண்ணியமான சகோதரர்கள், இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கிட்டத்தட்ட 12 அவர் மணித்தியாலங்கள் வித்தியாசப்படுகிறதை பார்க்கலாம். இங்க பகல் 12 மணி என்றால் அங்க இரவு 12 மணியாக இருக்கும். இங்கே இருந்து தொலைத்தொடர்பிலே தொடர்பு கொண்டால் அங்கே உள்ள நிலைமை எங்களுக்கு தெரியும். இந்த பூமி சுழலுகிறது அன்பார்ந்தவர்களே. இது தட்டையானதாக இருந்தால் இந்த இரவு பகல் மாறி மாறி வருவதற்கு வாய்ப்பில்லை. இரண்டு கிழக்குகளுக்கும் இரண்டு மேற்குகளுக்கும் சொந்தக்காரன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். தட்டையானதாக இருந்தால் ஒரு கிழக்கும் ஒரு மேற்கும், ஆனால் இரண்டு கிழக்குகளுக்கும் இரண்டு மேற்குகளுக்கும் சொந்தக்காரன் என்று ரப்பு அல்லாஹ் என்று சொல்கிற இடத்தை வைத்து இந்த பூமி உருண்டையானது என்பதை 1400 வருடங்களுக்கு முன்னால் குர்ஆன் நிரூபித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பான சகோதரர்களை, யுகல்லிபுல்லாஹு லைல வன்னஹார் இன்ன ஃபீ ஸாலிக லஇப்ரத்தல் லிஉலில் அப்சார். சிந்திக்கிற மனிதர்களுக்கு இதிலே தெளிவான படிப்பினைகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு பாருங்க. வல்லாஹு ஹலக குல்ல தாப்பத்தின் மிம்மா. அதுக்கு அடுத்த ஆயத்து பாருங்க. வல்லாஹு ஹலக குல்ல தாப்பத்தின் மிம்மா. அல்லாஹ் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் தண்ணீரிலிருந்து படைத்தார். எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு விதமான திரவத்தை அல்லாஹ் வைத்துத்தான் அதிலிருந்து தான் அல்லாஹ் படைத்திருக்கிறார். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபமின்ஹும் மையம்ஷி அலா பத்னிஹி. அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிற படைப்புகள்ல சில படைப்புகள் இருக்கின்றன, அதன் வயிற்றால் நடந்து போகின்றன, வயிற்றால். வமின்ஹும் மையம்ஷி அலா ரிஜ்லைன். இன்னும் சில படைப்பினங்கள் ரெண்டு காலால் நடந்து போகின்றன. வமின்ஹும் மையம்ஷி அலா அர்பஇன். இன்னும் சில படைப்பினங்களை நாலு காலால் நடந்து போகிற மாதிரி அல்லாஹ் வைத்திருக்கிறான். யஹ்லுகுல்லாஹு மா யஷா. அல்லாஹ் நாடுகிறதை நாடுகிற விதத்திலே படைக்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஆச்சரியம். இதை சொல்லிட்டு கடைசியா அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் யாவற்றின் மீதும் அதீத ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, உலகத்தில் அல்லாஹ் உயிரினங்களை படைச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ். கடல் உள்ள உயிரினங்களை மட்டும் ஆய்வு செய்தாலே சுப்ஹானல்லாஹ், ஒரு உயிரினத்தை இன்னொரு உயிரினத்துக்கு அல்லாஹ் உணவாக ஆக்கி வைத்திருக்கிறார். நீங்க பார்க்கலாம், ஒரு புலி வந்து ஒரு மான வேட்டையாடுது. அந்த வேட்டையாடினதுக்கு பின்னால அது அதனுடைய தோலுகள் அதெல்லாம் சிதறிட்டு அதுக்கு தேவையானதை தின்னுட்டு போயிட்டு, அதை கொண்டு வந்து ஒரு பறவை, ஒரு கழுகு கொண்டு போய் ஒரு மரத்துல வைக்கிறது. மரத்துல வச்சால் அதுக்கு ஒரு விதமான பூச்சி வருகிறது. அந்த பூச்சி ஒரு விதமான பறவை சாப்பிடுகிறது. وَمَا مِنْ دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ. உலகத்தில் எல்லா உயிரினங்களையும் படைக்கிற அல்லாஹ், படைத்த அல்லாஹ் அதற்குரிய உணவையும் சேர்த்து படைத்து வைத்திருக்கிறார். அதுக்கு உணவு கொடுக்கிற அல்லாஹ்வுக்கு கடமையாக இருக்கிறது. அது எப்படி வாழ வேண்டும், எப்படி தங்க வேண்டும், எப்படி இரை தேட வேண்டும், எந்த உணவை சாப்பிட வேண்டும், எல்லாத்தையும் அல்லாஹ் முடிவாக்கி வைத்திருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். நீங்க கடல் இருக்கிற சில மீனினங்களை பாருங்க. சுப்ஹானல்லாஹ். மிக பிரமாண்டமான மீன், அது ஆயிரக்கணக்கான குட்டிகளை விடும், அது அப்படியே வெளியில சுத்திட்டு இருக்கும்.
அந்த மீனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற உணர்வை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். பெரிய மீன்கள் அந்த சின்ன மீன் குட்டிகளை சாப்பிட வருகிற நேரத்துல வெளியே திரிய விட்டிருக்கிற அந்த பெரிய மீன் வாயை திறந்து கொள்ளும். அந்த மீன் குட்டிகள் எல்லாம் ஓடோடி வந்து தன்னை காத்து கொண்டு அந்த மீன் வயிற்று வாய்க்குள்ள பூந்துடும். வாய்க்குள்ள பூந்து எல்லாம் நுழைஞ்சதுக்கு பின்னால வாயை பொத்திட்டே இருக்கும். பெரிய மீன்கள் எல்லாம் ஓடினதுக்கு பின்னால் அந்த வாயை திறக்கும், அந்த குட்டி மீன்கள் வெளியே வந்துவிடும். அல்லாஹ் உலகத்தில் இப்படித்தான் ஒவ்வொன்றையும் படைத்து வைத்திருக்கிறார். ஏன் அல்லாஹ் இந்த விஷயங்களை சொல்கிறார் என்றால், மனிதன் அல்லாஹுவை விளங்க வேண்டும். அல்லாஹுவை விளங்கினால் தான் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குவான். இவ்வளவு பெரிய ஆற்றல் பெற்ற அல்லாஹ்வுக்கு முன்னால சாதாரண ஒரு மஹ்லூக்கு கொண்டு போய் நீ சமப்படுத்துவது நியாயமா? உலகத்தை ஆட்டி அசைத்து படைத்து வைத்திருக்கிற அதிகாரம் உள்ள ரப்பு அல்லாஹ் ஒருவனோடு சேர்த்து மௌத்தாய் போன ஒரு அவுலியாவை கொண்டு போய் நீ சமப்படுத்துவது நியாயமா? அல்லாஹ்வோட அந்தஸ்துல கொண்டு போய் சாதாரண ஒரு படைப்பை கொண்டு போய் சமப்படுத்துவது நியாயமா? இன்ன ஷிர்கல் அதுல் முன் அதீம், ஷிர்க் என்பது மகாபெரிய அநியாயம் என்று அல்லாஹ் சொல். இதற்காகத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் தனித்துவம், அல்லாஹ்வோட வஹ்தானியத், அல்லாஹ்வோட சக்தியை சொல்கிறான். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் குர்ஆனை விளங்கி, குர்ஆனை சரியாக விளங்கி அல்லாஹ்வுடைய அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் காப்பாற்றி சரியான ஏகத்துவத்திலே இருந்து மௌத்தாகக்கூடிய வாய்ப்பை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.